நேற்றைய தினம் எமது மத்திய குழு மீட்டிங்கில் அன்று சுமந்திரன் ஐயா அவர்களால் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. சஜித்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறது என்று அவர் ஏகமனதாக தனிமையில் அவர் கூறியிருக்கிறார். உண்மையாகவே அதில் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா ஐயாவும் இல்லை, தலைவர் தெரிவிலே வெற்றி பெற்ற சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயாவும் இல்லை. இவர் என்ன அபிப்பிராயத்தில் அவரை ஆதரிக்கிறார்? அவர் தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்? எட்டு பாராள எட்டு ஜனாதிபதி வந்தும் ஒன்பதாவது ஜனாதிபதிக்கு சுமந்திரன் அணி என்பதே இதற்கான ஆதரவை தெரிவிக்கிறார் தவிர மற்றும்படி இலங்கை தமிழரசு கட்சியில் கிளிநொச்சி மாவட்டமும் திருகோணமலை மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம் பப்ளிக்காக மக்களுக்கு அறிக்கை விட்டிருக்கிறது, நாங்கள் பொது வேட்பாளரைத்தான் ஆதரிப்போம் என்று. ஆகவே எமது கட்சியை பிளவுபடுத்தும் நோக்கத்திலே சுமந்திரன் அவர்கள் செயல்படுகிறார் என்பது ஆணித்தரமாக விளங்குகிறது. இன்று நேற்று அவர் வெளியிட்ட அதே கருத்தை இன்று ஈபிடிபி சந்திரகுமார் அவரும் சஜித்துக்கு ஆதரவு தெரிவிப்பதாக இன்று சஜித்தை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இலங்கையில் வடக்கு கிழக்கில் ஒரு தமிழர்கள் தமிழருக்குரிய தீர்வை பெற்றுத்தர முடியாமல் இருப்பது இப்படிப்பட்ட ஒன்றெண்டு நரித்தந்திரமான கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் என்பதை ஆணித்தரமாக கூறுகிறேன். வரும் தேர்தல் இவர்களுக்கான பாடம் பக புகட்டும். ஆனால் நாங்கள் தமிழராகிய நாங்கள் எட்டு ஜனாதிபதி வேட்பாளருக்கு வாக்கு போட்டு ஒரு பிரயோசனம் இல்லை. தமிழ் வேட்பாளர் சங்குகளே உண்மையாகவே சங்கு சின்னத்துக்கு எத்தனையோ அமைப்புகள் எத்தனையோ கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கிறது. சங்கு சின்னத்துக்குத்தான் தமிழ் மக்கள் ஏகோபித்தமாக வாக்குகளை போடுவார்கள். நாங்கள் போட்டு போட்டு கலைத்த நாங்கள். இதே சுமந்திரன் ஐயாவின் வீட்டிலே ஒரு போராளி கிடையாது, ஒரு மாவீரர் கிடையாது, ஒரு வெடிச்சத்தம் தெரியாது, ஒரு செல் சத்தம் தெரியாது, ஒரு இரத்த வடு தெரியாது. இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எந்த பக்கத்தால் வந்தாரோ தெரியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுகள் எந்த பக்கத்தால் போனதும் தெரியாமல் இலங்கை தமிழ் கட்சியிலிருந்து விரட்டப்படுவார் என்பதை நான் இதில் ஆணித்தரமாக கூறுகிறேன். நன்றி. சுமந்திரன் அணி சப்போர்ட் பண்ணுவதென்று பகிரங்கமாக அறிக்கை விட்டது. காரணம் என்ன? என்ன இவர்களிடமிருந்து தமிழ் மக்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதை பகிரங்கப்படுத்த வேண்டும். இல்லாட்டி அவரிடமிருந்து ஏதோ பெற்றுவிட்டுத்தான் இவர் அறிக்கை விட்டிருக்கிறாரா என்று நீராவிப்பட்டியிலே அந்த புத்த ஒரு விகாரையில் உள்ள புத்த பீடத்தில் உள்ளவரை எரிக்க போது அதற்கும் சஜித் தான் அந்த காலத்தில் இருந்தவர். எத்தனையோ விகாரைகளுக்கு சஜித் தான் காசுகளை கொடுத்து வடக்கு கிழக்கிலே விகாரைகள் எழுப்ப வேண்டும் என்று குரல் கொடுப்பவரும் சஜித் என்பது பதிவிட முடிய நான் பதிவிடுகிறேன். ஆகவே சஜித் இன்றைக்கு அம்பாறை தொடக்கம் மணலாறு வரைக்கும் சிங்கள குடியேற்றம் வந்துவிட்டது, யாரும் கேட்கவில்லை. ஆனால் திரும்பவும் சஜித்துக்கு வாக்கு போடுவதனால் இன்னும் ஒரு ஐந்து விகாரைகள் எழும்புவதற்கு சந்தர்ப்பம் இருக்கு. அதற்கு என்ன டீல் சுமந்திரன் ஐயா அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டார் என்பதை பகிரங்கப்படுத்த முடியுமா?